நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான திரு Pasumpon Pandian அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவுல சமீபத்திய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கட்சியிலிருந்து ஒவ்வொருத்தரும் எதிராக செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. sengottaiyan அவர்கள் சமீபத்துல மனம் திறந்து பேசப்படுன்னு சொல்லி ஒரு மனம் திறந்து ஒரு பேச்சை பேசினாரு. பிரிஞ்சு போன அதிமுகல இருந்து பிரிஞ்சு போனவங்க எல்லாருமே கட்சிக்குள்ள வரணும், அவங்களை எல்லாம் ஒண்ணு சேர்க்கணும், அப்படி இருந்து தேர்தலில் களங்காணணும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதையும் பொருட்டா மதிக்காம sengottaiyan அவர்களை வந்து உதாசீனப்படுத்தி அவரையும் அவருடைய பதவிகள் எல்லாத்தையுமே பறிச்சுட்டாரு. ஓவரால் இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பின்பாக ஒரு திராவிட இயக்கமாக செயல்பட்டு வந்த அதிமுகவை கபலீகரம் செய்ய வேண்டும், அழிக்க வேண்டும், நட்பு கொண்டு அழிக்க வேண்டும். தமிழகத்திலே திராவிட இயக்கங்கள் இரண்டு இயக்கங்கள் மிகப்பெரிய ஆளுமைகளாக இருக்கின்றார்கள். முதல்ல அதிமுகவை க்ளோஸ் பண்ணணும், அதிமுக காரனை வச்சு அதிமுகவை அழிக்கணும். இது RSS உடைய அஜெண்டா. அந்த அஜெண்டாவின் அடிப்படையில் தான் அவங்களுடைய தொடர்ந்து செயல்பட்டார்கள். அம்மாவுடைய மறைவுக்கு பின்பாக அந்த 4 ஆண்டு காலம் நீங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலே நீங்க வந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கஞ்சா வியாபாரம் பண்றவன், உபச்சாரம் பண்றவன், அந்த ஜூரிஸ்டிக்ஷன் எல்லையில எவன் தவறு பண்றானோ, இல்லீகல் பிசினஸ் பண்றானோ, சட்டவிரோதமான காரியங்களை செய்யறானோ, அவன் பூரா போலீஸ்காரங்களுக்கு தெரியும். ஒரு லிமிட்ல அனைத்து தவறுகளையும் போலீஸால் அடக்க முடியும். அவனுக்கு எல்லா குற்றவாளியும் தெரியும். ஆனா மாமூல் வாங்கிட்டு அத்தனை குற்றவாளியும் நல்லா செயல்படுன்னு விட்டுருவாங்க. ரொம்ப நெருக்கடியான காலகட்டம் வரும்போது அப்பா மாசத்துக்கு ஒரு கேஸ் போட்டுக்கிறவங்க மேல இருந்து நெருக்கடி ஆயிடுச்சுன்னு சொல்லிக்குவாங்க. அது மாதிரி மோடி என்ன பண்ணாருன்னா, அம்மா மறைவுக்கு முன்னாடி எடப்பாடி எல்லாத்தையும் கூப்பிட்டு அமைச்சரவையே ஊழல் பண்ணிக்க, நல்லா கொள்ளையடிச்சுக்க, உங்களை என்னன்னு கேட்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க.
கடுமையான ஊழல், லஞ்சம் அம்மாவுடைய மறைவுக்கு போல அந்த ஆட்சி, அதை எல்லாத்தையும் அவன் அவங்கள பூராத்தையும் செஞ்சதை பூரா தடையம் பண்ணி எடுத்துட்டான் ஒன்றிய அரசு. அதை காமிச்சு மிரட்டி அதிமுக கட்சிய இன்றைக்கு ஒன்றிய அரசு பாசிச பாஜக அரசு கையில இருக்கு. நீங்க வீரவேசமா எடப்பாடி பழனிசாமி 2023 நான் வெளியேறி போறேன் அப்படி நாடாளுமன்ற தேர்தலில் 2024 வெளியேறி போனாரு. நீ வெளியேறி போறியா அப்படின்னு பரிசோதனை ஓட்டமாக டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் கையில வச்சுக்கிட்டு அந்த நாடாளுமன்றத்துல பாஜக சந்திச்சது. இடையில வந்து ops உடைய எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் விமானம் வாங்குறத ஊழல்ல மாட்டிக்கிட்டார். அவர் சம்பந்தி வீட்டுல ரைடு, ஒரு 3000 கோடி இல்லீகலா கணக்குக்கு வராத பணம் மாட்டிடுச்சு. இதெல்லாம் காமிச்சு எடப்பாடி பழனிசாமி, மோடி, அமித்ஷா கூட்டம் எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி அவரை கூட்டணியில சேர்த்தாங்க. அப்புறம் அவர் என்ன சொன்னாரு, நான் கூட்டணிக்கு வந்துடுறேன், ஏன்னா மகன் ஜெயிலுக்கு போக விரும்பல. அவன் கேட்டாரு, அமித்ஷா கேட்டாரு, ஒன்னும் திகார் ஜெயிலுக்கு உன் மகன் போறதா, உன் சம்பந்தக்காரர் போறதா, கூட்டணிக்கு வர்றியா? தன் மகனை காப்பாற்றுவதற்காக அடமான வைத்தார் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை அமித்ஷாவிடம், மோடியிடம். ஆனா ஒரு கண்டிஷன் போட்டாரு, நான் அடமானம் வைக்கிறேன், உங்ககிட்ட குப்புறக்கா விழுந்துட்டேன், உங்க காலில் விழுந்து கிடக்கிறேன், அதிமுக கட்சி என்ன வேணா கேடு கட்டு போயிட்டு போகுது, நான் பொதுச் செயலாளர் ரெட்டலை என்கிட்ட இருந்தா போதும், என் மகனை விட்டுருங்க, என் சம்பந்தியை விட்டுருங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு எடப்பாடி பழனிசாமியுடைய கோரிக்கை அமித்ஷாட்ட வச்சது, சசிகலா, தினகரன், ops மட்டும் கட்சியில சேருங்கன்னு சொல்லியோ கூட்டணியில சேருங்கன்னு சொல்லியோ கேட்கக்கூடாது, என்னை வற்புறுத்தக்கூடாதுன்ற கண்டிஷன்ல தான் அவரு அமித்ஷாட்ட காலில் விழுந்து அதிமுகவை அடகு வச்சார். 4 நாளைக்கு முன்னாடி டெல்லியில தமிழ்நாட்டில் கூடிய பாஜக முன்னாள் தலைவர்கள், முன்னணி தலைவர்களாம் கூப்பிட்டு டெல்லியில அமித்ஷா ஒரு சதி ஆலோசனை கூட்டம் நடத்தினார் டெல்லி வீட்டுல. அமித்ஷா இந்தியாவுக்கே உள்துறை அமைச்சராக இருந்து இந்தியாவை பாதுகாக்கிறாரோ இல்லையோ, இந்தியாவின் எல்லை பகுதிகளை பாதுகாக்கிறாரோ இல்லையோ, காஷ்மீர்ல தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்கிறாரோ இல்லையோ, அசாம்ல நக்சலேட்டுடைய கொடுமைகளை தடுக்கிறாரோ இல்லையோ, தமிழ்நாட்டுல திமுக திராவிட கருத்தியல் பெரியாருடைய சிந்தனைக்கு எதிராக திராவிட இயக்கம் என்று சொல்லுகின்ற இந்த கொத்தடிமை கூட்டம் அதிமுக கூட்டத்தை வச்சு திமுகவை அழிக்கிறதுக்கான வேலையில 24 மணி நேரமும் தூங்காம அமித்ஷா அலைகிறார் டெல்லி வீதிகள்ல. அந்த அடிப்படையில தான் டெல்லியில தமிழ்நாட்டு தலைவர்களை பூரா, முன்னாள் பாஜக தலைவர்களை பூரா அண்ணாமலையை தவிர்த்து எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசும்போது, அதிமுக நீங்க நினைக்கிற மாதிரி வலிமையா இல்லை எடப்பாடி தலைமையில, டிடிவி ops சசிகலால ஒருங்கிணைத்தாதான் அதிமுக வலுவாகும் அப்படின்னு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இதுக்கிடையில அண்ணாமலை சதி என்ன நடக்குதுன்னு கேட்டா, அண்ணாமலையும் பத்த வச்சுட்டு வந்துட்டாங்க போனாலுங்க. அண்ணாமலை கண்ட்ரோல தான் ops டிடிவி இருக்காங்க. அண்ணாமலை ஒரு சபதம் எடுத்திருக்கிறாரு. எடப்பாடிபழனிசாமி ஒரு கண்டிஷன்ல என்ன கண்டிஷன் போட்டாரு, கூட்டணி சேரும் கூட அண்ணாமலை தலைவராக இருக்கக்கூடாது பாஜகவுக்குன்னு சொன்னாரு. அதுவும் செஞ்சுட்டாங்க பாஜக. இதை மனசுல வச்சுக்கிட்டு எடப்பாடிபழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணாமலை வாயால சொல்லிட்டு எடப்பாடிபழனிசாமி முதலமைச்சரா வரக்கூடாது, அதிமுக பாஜக கூட்டணி உடைக்கிறதுக்கான அத்தனை வேலையும் அண்ணாமலை சைலண்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அண்ணாமலை அவங்க டெல்லிக்கு கூப்பிடல. டிடிவிய கூட்டணியிலிருந்து விலகுங்கன்னு சொன்னது அண்ணாமலை. அண்ணாமலையின் ஆலோசனை அடிப்படையில் தான் டிடிவி விலகு இருக்காரு. ops விலகுனது நயினாநாதனுக்கு எதிராக நீங்க டிடிவி பேசுறது, ops பேசுறதுன்னா அண்ணாமலையின் வேலை. இது அவங்க உள்கட்சி பிரச்சனையை அவர் கையில் எடுக்கிற ஆடுறாரு. இதுக்கு மத்தியில ஆடிட்டர் குருமூர்த்தி இருக்காருல்ல, அவர் தானே ராஜதந்திரி. உங்களுக்கு பிராமணர்கள் தான் எப்பயுமே ராஜா இருந்தா ராஜ குருவா இருப்பாங்க அந்த காலத்துல இருந்து. இப்ப தமிழ்நாட்டுல ராஜ குரு யாருன்னு கேட்டா பாஜகவுக்கு பெரிய ஆலோசகர் ஆடிட்டர் குருமூர்த்தி. உங்க ஆலோசனை என்னன்னு கேட்டா, இவங்கதான் அதிமுக உடைச்சது. அதிமுகவை ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் ரெட்டலையை முடக்கினது யார்? திமுகவா, ஸ்டாலினா, மோடியா, பாஜகவா, அமித்ஷாவா? திமுக கிடையாது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தொப்பி சின்ன, குக்கர் சின்ன, ரெட்டக்கோபுர சின்னம் எப்படி வந்துச்சு? பாஜக நினைச்சால் இன்னைக்கு நினைச்சாலும் எல்லாத்தையும் எடப்பாடியை கூப்பிட்டு, ops கூப்பிட்டு, சசிகலாவை கூப்பிட்டு, டிடி எல்லாம் ஒன்னா ஒரே இடத்துல உட்கார வைக்க முடியும். ஏன்னா எல்லாம் ஊழல் பரிச்சாலிகள். எல்லாரையும் ஊழல் பண்ண விட்டுட்டு அதோடைய ஆதாரத்தை கையில வச்சிருக்கான். நேற்று கூட சசிகலா 450 கோடி 500 ரூபா 1000 ரூபா தாள் செல்லாத நேரத்துல காஞ்சிபுரத்துல பினாமி பேர்ல சக்கரை ஆலை வாங்கியிருக்கா ஒரு வழக்கு. இப்படி இருந்தா அப்புறம் எப்படி bjp எதிர்க்கிற அதிமுக உருவாகும்? டிடிவி லண்டன்ல வாங்கி அந்நிய செலவாணி வழக்கு, ஓட்டல் வழக்கு கையில இருக்கு. எல்லாரையும் கழுத்துல கத்தி வச்சிருக்கான் பாஜக. ஊழல்ன்ற கத்திய ஊழல் செய்ய விட்டுட்டு வச்சிருக்கான். ஓபிஎஸ்க்கு வெளிநாடெல்லாம் எங்க தீவெல்லாம் இருக்குன்றாங்க. சாதாரண டீ கடை வச்சிருந்தவங்க, சாதாரணமான சாமானிய மாணவர்கள் எல்லாம் அம்மாவின் பெயரை சொல்லி லேடியா மோடியான்னு கேட்டு மோடி அலையை தடுத்து நிறுத்திய புரட்சி தலைவி அம்மா.
இஸ்லாமிய பெருமக்களை மெரினா கடற்கரையில் வைத்து பேசினாங்க. அம்மா சொன்னாங்க, என் வாழ்நாள் நான் செஞ்ச தப்பு பாஜக கூட்டணி வச்சுதான், அதுக்கு பரிகாரமாக நானே பாஜக ஆட்சியை கலைத்தேன். இனிமேல் என் வாழ்நாளில் இந்த தவறு செய்ய மாட்டேன். ஒரு தவறு செய்தால் அந்த தவறை ஒப்புக்கொள்ற தைரியம் வேண்டும். அந்த தைரியம் எனக்கு உண்டு. இஸ்லாமிய மக்களே, இனிமேல் என் வாழ்நாள் இந்த தவறு நடக்காது. என் உயிர் மூச்சு உள்ளவரை அதிமுக பாஜக கூட்டணி இணையான்னு சொன்னாங்களே, சசிகலா பேசுறாங்களா? செங்கோட்டையன் பேசுறாரா? எடப்பாடி பேசுறாரா?
யாருமே பேச
டிடிவி பேசுறாரா? எல்லோரும் பாஜகவின் கொத்தடிமையில இருக்கிறாங்க. இப்ப பாஜக என்ன செய்யறான்? எடப்பாடிட்ட ஒரு கண்டிஷனை கொடுத்தாரு அமித்ஷா, நான் வற்புறுத்த மாட்டேன் டிடிவியை சேர்க்க சொல்லி. இதுக்கு மத்தியில 6 மாசத்துக்கு முன்னாடியே செங்கோட்டையனை தூக்கி ஒரு நாடகத்தை போட்டு நிர்மலா சீதாராமனை சந்திக்க வச்சு, இந்தியாவின் பொருளாதார நிபுணரா செங்கோட்டையன் திடீர்னு நிர்மலா சீதாராமனை சந்திக்க வச்சு, நீ தேவைப்பட்டா பயன்படுவ, எடப்பாடி எதிர்த்து உன்னை அசிங்கப்படுத்தல, நீ தான் கட்சியின் சீனியர், நாங்க தேவைப்படும் போது வரணும்னு சொல்லி பெண்டிங் வச்சிருந்தாங்க. இப்ப டெல்லி உளவுத்துறை தகவல், தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவருடைய தகவல் அமித்ஷாட்ட கொடுத்தது, இவங்கெல்லாம் ஒருங்கிணைந்தாதான் கூட்டணி வைக்க முடியும், ஜெயிக்க முடியும் பாஜக தமிழ்நாட்டுல. அப்ப என்ன செய்யறது? எடப்பாடியிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டான். இப்ப எடப்பாடியை மறைமுகமா நெருக்கடி கொடுக்கணும். வழி என்ன? தேசிய ஜனநாயக கூட்டிலிருந்து தேமுதிக விலகல், தேசிய ஜனநாயக கூட்டிலிருந்து கிருஷ்ணசாமி விலகல், தேசிய ஜனநாயக கூட்டிலிருந்து டிடிவி விலகல், தேசிய ஜனநாயக OPS விலகல். இதுக்கெல்லாம் அசர்ல. மலை மூழ்கி மகாதேவன் எடப்பாடி பழனிசாமி சசிகலாவே முழுங்கினாரு. யானையை முழுங்கிட்டு சாதாரணமா கசாயத்தை முழுங்கின மாதிரி உட்கார்ந்துருக்கிறாரு. அவ்வளவு பெரிய ஆளு எடப்பாடி. ஆனா இதுக்கு அசர்ல. டெல்லி பார்த்துச்சு, ஏற்கனவே தூக்குன செங்கோட்டையனை கூப்பிட்டு நீங்க ஒரு பேட்டியை கொடுங்க. இப்ப அந்த பேட்டிக்கு அசருவாரு எடப்பாடின்னு பார்த்தாங்க, அசர்ல. கட்சி பொறுப்பு தூக்கிட்டாரு. இன்னைக்கு டெல்லி போயிருக்காரு மறுபடியும் பாஜக அழைப்பை ஏற்று. ஆனால் இதோடு நிறுத்த போறது அந்த பாஜக. அடுத்து வேலுமணி குண்டு வச்சிருக்கு, தங்கமணி ஒரு குண்டை வச்சிருக்கு. வேலுமணி எல்லாம் பல்லாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு. சாதாரண ஒரு பிளம்பர், கவர்மெண்ட் பிளம்பர் கூட இல்ல, ஒரு ஒப்பந்தக்காரர் பிளம்பரா வேலை பார்த்த வேலுமணி பல்லாயிரம் கோடி இந்த அதிமுக வச்சு. தங்கமணி எல்லா மணியும் மணிமணியா வச்சிருக்காங்க. இவங்களை புறாதி புடிச்சு வச்சிருக்கு டெல்லி வச்சு. அடுத்து வேலுமணி தலைமையில ஒரு குழப்பம். நேற்று செங்கோட்டையன் பேட்டியில சொன்னார்ல, நாங்க 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்திச்சோம். அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் அமைதியா இருக்காங்க. அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? போனதான அர்த்தம். எடப்பாடிட்ட போனதானே ஒத்துக்கிறாங்க. தங்கமணி, வேலுமணி, நத்தம் விஸ்வநாதன், சண்முகம், அன்பழகன்.
அமைதியா இருக்காங்க. இப்ப எதுக்கும் அசரவில்லை என்றால் செங்கோட்டையனை வைத்து பிரிந்தவர்களை எல்லாம் சசிகலா, டிடிவி, ops, இது ஒரு அதிமுக. அப்ப ரெட்டலைய வழக்க கையிலேயே தேர்தல் ஆணையம் வச்சிருக்கு. ரெட்டலை வழக்கு தீர்ப்பே சொல்ல மாட்டேங்குது. அதாவது மராட்டிய மாநிலத்துல பல சிண்டேக்களை உருவாக்கியது, அதை போன்று அதிமுகவில் சிண்டேக்களா வரிசையா வந்துகிட்டு இருக்காங்க. Number 1, number 2, number 3. முதல் சிண்டே அதிமுகவுக்கு ops, ரெண்டாவது சிண்டே டிடிவி, இப்ப மூணாவது சிண்டே செங்கோட்டையன், அடுத்து வேலுமணி. சிண்டேக்களை உருவாக்குறார்கள். இந்த சிண்டேக்கள் மூலமாக எடப்பாடியை மிரட்டி ஒண்ணு இவங்களை பூரா கட்சிக்குள்ள சேரு, இல்லையா கட்சி பலவீனமாயிடுச்சு, ரெட்டலை உனக்கு கொடுக்க முடியாது. தேர்தல் ஆணையம் சொல்லுது. தேர்தல் ஆணையமோ ஜனநாயகமா செயல்படுற மாதிரி சொல்லுவாங்க அமித்ஷா. தேர்தல் ஆணையத்தை நம்ம கட்டுப்படுத்த முடியாது. அவங்க ரெட்டலையை முடக்கிறோம்ன்றாங்கன்னா அவங்க பொதுக்குழுவை கூடி அவங்க சசிகலாவோ செங்கோட்டையனோ பொதுச் செயலாளர் தேர்வு செய்ய போறாங்க. அதான் 10 நாள் கெடு கொடுத்தாருல. அப்ப மீண்டும் அதிமுக உடைஞ்சு நாங்க என்ன செய்ய முடியும்? நாங்க எடப்பாடியை தான் முதலமைச்சர்னு சொல்றோம். ரெட்டலை இல்லையே உங்ககிட்ட. தலைவர்லாம் ஓடி போய் அந்த பக்கம் நிக்கிறாங்களே, போயிருவாங்க அந்த பக்கம். அப்ப உங்ககிட்ட என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு எடப்பாடி கிட்ட? உங்களை எப்படி நாங்க முதலமைச்சரா ஒத்துக்கிற முடியும்? ஒண்ணு உங்களை முதலமைச்சர் வேட்பாளர் ஒத்துக்கிறோம்னா எல்லாத்தையும் கட்சிக்குள்ள கொண்டு வா, சசிகலா கொண்டு வா, டிடிவியை கொண்டு வா, செங்கோட்டையனை கொண்டு வா. முதலமைச்சர் நீங்க உங்களுக்குள்ள முடிவு பண்ணுங்க.
ஆனா அப்படி கொண்டு வந்தாலுமே இவங்க எல்லாருமே பாஜகவுடைய ஆதரவுல தானே இருக்கிறாங்க. எல்லாருமே பாஜகவுடைய ஆதரவுல தானே இருக்காங்க.
செங்கோட்டையுடைய கருத்து வந்து எல்லோரும் ஒருங்கிணைய வேண்டும் என்ற கருத்தை தொண்டை 100க்கு 100 வரவேற்கிறார். ஆனா அது ஆடிட்டர் குருமூர்த்தியின் குரலாக, அது அமித்ஷாவின் குரலாக, அது RSS குரலாக இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வரவேற்பு இல்லை. இன்னைக்கு தமிழ்நாடு பூரா செங்கோட்டையனுக்கு வரவேற்பு இல்லாததுக்கு காரணம் தொண்டர்கள் ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறாங்க, ஒருங்கிணைய வேண்டும். எப்படி ஒருங்கிணைனா, புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் வழியில் பாஜக இல்லாத அதிமுக, பாஜக ஒட்டோ உறவோ இல்லாத அதிமுக என்று செங்கோட்டையன் அறிவித்திருந்தால், சசிகலா அறிவித்திருந்தால், டிடிவி அறிவித்தால், edappadi palanisamy அறிவித்தால் இன்றைக்கும் கொண்டாடுவதற்கு நாடும் தயார், மக்களும் தயார், தொண்டர்களும் தயார். அப்படி ஒரு அதிமுக உருவாகாது. புரட்சி தலைவர் அம்மா சொன்னது மாதிரி என் காலத்துக்கு பின்னால் 100 ஆண்டுகளானாலும் அதிமுக இருக்கும், அதிமுகவின் கடைக்கோடி தொண்டன் அதிமுக நடத்துவார்கள் சொன்னார். அந்த தொண்டன் நாங்களா இருக்கலாம், எனக்கு கீழே உள்ளவனா இருக்கலாம், இன்னொருத்தனா இருக்கலாம், நாங்க நடத்துவோம். இதெல்லாம் பாப்பா வேடிக்கை பாக்குற தொண்டை 1.5 கோடி தொண்டனே எடப்பாடி கூட்டம் சேருது. அந்த கூட்டம் இல்ல, கூட்டி வந்த கூட்டம், கூடிய கூட்டம் அல்ல.
எடப்பாடியின் கருப்பு பணத்தால், லஞ்ச பணத்தால், ஊழல் பணத்தால் முன்னாள் அமைச்சரிடம் கொடுத்து பணம், வெள்ளி காசு, வெள்ளி தோட்டாக்களை இறைத்து அந்த கூட்டத்தை கொண்டு வராரு. அதனாலதான் நேற்று தேனி, மதுரையில 30 பேர் கருப்பு கொடி, புறமடை கலர் சங்கம், முக்குலத்தோர் அமைப்பு, ஃபார்வர்ட் பிளாக், சின்னாளப்பட்டி, திண்டுக்கல், கம்ப அனுமந்தப்பட்டி, எல்லா ஊர்லயும் கருப்பு கொடி. அது தாங்க முடியாம தான் இன்னைக்கு எடப்பாடிபழனிசாமி முத்துராமலிங்கத்தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும், மதுரை விமான நிலையத்திற்கு அவர் பேர் வைக்கணும், ஞானோதயம் பிறந்திருக்கு.
விமான நிலையத்துக்கு பேரு
4 வருஷம் நீ முதலமைச்சரா இருக்கும்போது மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, உன் கையில இருந்த அரசை வற்புறுத்தி வலியுறுத்தி மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்கத்தேவர் பேர் சூட்டிருக்கலாமே. முத்துராமலிங்கத்தேவருக்கு நூற்றாண்டுல வரும்போது நீங்க அவருக்கு பாரத ரத்னா விருதுக்கு பரிந்துரை செஞ்சிருக்கலாமே. இப்ப ஒண்ணும் கெட்டு போல. நீங்க ஆதரிக்கக்கூடிய உங்க பாக்கெட்ல இருக்கக்கூடிய அமித்ஷா, உங்க பாக்கெட்ல இருக்கக்கூடிய மோடி தான் முதல்ல பிரதமர். இப்ப நீங்க நினைச்சா நாளைக்கு அறிவிப்பு வெளியீடு செய்ய முடியும். ஒரு கமிட்டி கூடணும், கூடி பாரத் ரத்னா ஒரு முத்துராமலிங்கத்தேவர் கொடுப்போம்னு சொல்ல முடியுமா அமித்ஷா? மதுரை விமான நிலையத்துக்கு சவால் விடுற எடப்பாடிய மதுரை விமானத்துக்கு முத்துராமலிங்கத்தேவர் பெயர் சூட்ட பாரதிய ஜனதா தயாரா? ஒன்றிய அரசு உங்க கையில தானே இருக்கு, முடியுமா உங்களால? போகாத ஒரு வழிகாட்டு
இல்ல செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா? அவங்களால செய்ய முடியுமா அத?
முடியும்ல. ஒன்றிய அரசு நினைத்தால் நாளைக்கு விமான நிலையத்துக்கு ஒன்றிய அரசு தான் அந்த அதிகாரம் உண்டு. சென்னை விமான நிலையத்திற்கு அண்ணா விமான நிலையம் என்றும் காமராஜர் விமான நிலையம் என்றும் கலைஞர் அவர்கள் பெயர் சூட்ட சொல்லி பரிந்துரை செய்தார்.
ஆனா இத அவங்க செய்வாங்களா?
அது மாதிரி பரிந்துரை பண்ணிருக்கலாம்ல. ஏன் இப்போ ஒன்றிய அரசு நினைச்சா செய்யலாம்ல?
இல்ல செய்வாங்களா அத?
விமான நிலையம் பெயர் சூட்டுறது அவங்க கையில இருக்கு, செய்ய முடியாது. இந்த பக்கம் தேவேந்திரர், இந்த பக்கம் நரேந்திரர், தேவேந்திரர், நரேந்திரர், எடப்பாடியார், இவங்கெல்லாம் இருக்கும்போது எப்படி நடக்கும்? அங்கிட்டு ஜான் பாண்டியன் இருக்காரு, அவங்க நின்று நாள் கோரிக்கை இமானுவேல் சார் பேர் வைக்க சொல்றாங்க கிருஷ்ணசாமி. அந்த மக்களை புறக்கணிக்க முடியுமா? ஏமாற்று வேலை. இன்னும் பட்டியல் சாதியிலிருந்து முழுமையாக வெளியேறும் கோரிக்கை, அந்த கோரிக்கை நிறைவேற்ற முடியல. அதனால எல்லா மக்களையும் ஏமாத்துறது, பிரித்தாளுகிறது. ஆனா அதிமுகவில் நடக்கின்றது பாஜக RSS 2026 அதிமுக முகத்தில் எடப்பாடியார அவர் தோல்ல ஏறிக்கிட்டு அதிமுக என்கின்ற குதிரையில ஏறி சவாரி செய்வதற்கு பாஜக தயாரா இருக்கு. அதிமுக தொண்டன் விட்டு கொடுக்க மாட்டான். தலைவர்கள் ஊழல் தலைவர்களாக, லஞ்ச தலைவர்களாக, ஊழல் பேர்வழிகளாக, ஊதாரி பேர்வழிகளாக இருக்கிற காரணத்தால் அதிமுகவை பாஜக அடமான வைத்திருக்கிறார்கள். நாடு சிரிக்குது, தொண்டன் வேதனையோடு துடிக்கிறான். அந்த துடிப்பு தான் ஒரு காலத்துல திமுகவா அண்ணா திமுக வெறி இருந்தது. இன்றைக்கு அதிமுக தொண்டனுக்கு, உண்மையான எம்ஜிஆரின் தொண்டனுக்கு, உண்மையான புரட்சி தலைவர் தொண்டனுக்கு என்ன வெறி தெரியுமா? அதிமுகவை சல்லி சல்லியாக உடைத்து அதிமுகவை அம்மா இல்லாத அதிமுகவை, எம்ஜிஆரால் கட்டி காக்கப்பட்ட அதிமுகவை அழிக்கிறார்கள். இந்த அழிக்கிறவர்களுடைய முகத்திரையை கிழிக்கணும். பாஜகவை தமிழ்நாட்டில் ஓடோட விரட்ட வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டர் துடித்துக் கொண்டிருக்கிறார். தேர்தல் முடிவு சரியான பாடத்தை கொடுக்கும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, மகிழ்ச்சி.